கிறிஸ்து இயேசுவுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம பார்க்க போற சத்தியம் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப அருமையானது. அதை நம்ம எப்படி ஆசரிக்க வேண்டும், எப்படி நம்ம அதை செயல்படுத்த வேண்டும் என்பதை குறித்து தான் பார்க்க போறோம். அது வேற ஒன்றும் இல்லை, கர்த்தருடைய ராப்போஜனத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்குரிய வசனத்தை இன்னைக்கு நம்ம வாசிப்போம். மத்தேயு 26ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனம், அதற்கப்புறம் அதை தொடர்ந்து 26ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம். முதலாவது மத்தேயு 26ஆம் அதிகாரம் 20வது வசனம். சாயங்காலமானபோது பன்னிருவரோடும் கூட அவர் பந்தியிருந்தார். இந்த வசனத்தை ஏன் நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்ம இதை வாசிக்க போறோம் அப்படின்னா, சாயங்காலமான போது பன்னிருவரோடும் கூட எங்கே பந்தி இருந்தாரு? கடைசி சத்தியத்துல பார்த்தோம். அவர் ஒருத்தருடைய மேல் வீட்டறையில அவர் பந்தி இருக்க போறாரு. அவருடைய சீஷரோடு கூட எத்தனை பேரோட? 12 சீஷரோட அவர் ராப்போஜனத்துல உட்கார போறாரு, அமர போறாரு, பந்தி இருக்க போறாரு. அது எப்ப அப்படின்னா சாயங்காலம். இதுல என்ன ஸ்பெஷலா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சாயங்காலம் அப்படிங்கிறது அன்னைக்கு தான் பஸ்கா பண்டிகை ஆசரிப்பதற்கு அதுக்கான நாள் அன்னைக்கு தான் ஆரம்பிக்குது. எப்போதுமே யூதர்களுடைய முறைப்படி ஒரு நாள் ஆரம்பிக்கிறது எப்போ அப்படின்னா சாயங்காலம் தான் ஆரம்பிக்குது. சாயங்காலம் ஆரம்பிச்சு மறுநாள் சாயங்காலம் தான் முடியுது. நம்மளுடைய முறைப்படி எப்படி இருக்கும் அப்படின்னா, நைட்டு 12 மணிலேருந்து மறுநாள் நைட்டு 12 மணி வரைக்கும் நம்மளுடைய அந்த கணக்கின்படி இருக்கும். ஆனால் யூதர் முறைப்படி எந்த ஒரு நாள் ஆரம்பிக்குதுன்னா சாயங்காலம் 6 மணிலேருந்து ஆரம்பிக்குது. இங்கே சாயங்காலம், அதாவது பஸ்காவை ஆசரிக்கக்கூடிய அந்த நாள் ஆரம்பிக்கும் நேரத்தில் இவர் அந்த ராப்போஜனத்தை செய்ய போறாரு. அதை வாசிப்போம். மத்தேயு 26ஆம் அதிகாரத்துல 26ஆம் வசனத்தை வாசிப்போம். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாயிருக்கிறது என்றார். பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாயிருக்கிறது. இந்த ரெண்டு வசனமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அருமையான வசனம். இதுல தான் செய்ய வந்ததுடைய முடிவு என்ன அப்படிங்கிறத எல்லாவற்றையும் அவர் இதுல காமிக்கிறாரு.
முதல் வசனத்தை என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அப்பத்தை எடுத்து என்னுடைய சரீரம் சொல்றாரு, அதை வாங்கி புசிக்க சொல்றாரு. அப்பனா அப்பத்தை தன்னுடைய சரீரமாக பாவித்து சாப்பிட சொல்றாருன்னா என்ன அர்த்தம்னா, தன்னுடைய சரீரத்தை அவர் சாப்பிட சொல்றாருன்னு அர்த்தம். அடுத்தது இரத்தத்தை எடுத்து, அதாவது ரசத்தை எடுத்து ரத்தம்னு காமிச்சு அதை எடுத்து பானம் பண்ணுங்கள். இது எதுக்கு அடையாளம்னா, பாவ மன்னிப்பு உண்டாகும்படி இது அநேகருக்கா சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கை. அப்பத்தை எடுத்து பாவ மன்னிப்பு உண்டாகும்படின்னு அவர் அந்த இடத்துல மீன் பண்ணாட்டினாலும் அதுலேயும் அது அடங்கியிருக்கு. ஆனால் அதில் மெயினாக அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சரீரத்தை சாப்பிட சொல்றாரு. அப்போ சரீரத்தை எப்படி சாப்பிட முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, யோவான் 6வது அதிகாரத்துல அதை வாசிச்சா நமக்கு புரியும். யோவான் 6வது அதிகாரம் 48ஆம் வசனத்திலிருந்து, ஜீவ அப்பம் நானே, உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்தின் மன்னாவை புசித்தார்கள், புசித்திருந்தும் மரித்தார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. இப்படி சொல்லிட்டே வந்துட்டு அவர் என்ன சொல்றாரு, நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். அப்பொழுது யூதர்கள் அதை திரும்ப என்ன பண்றாங்க, முறுமுறுக்கிறாங்க. அப்ப திரும்பியும் அவர் என்ன சொல்றாரு, 53வது வசனத்துல, அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப ராப்போஜனத்தை அவர் எப்படி ஆசரிக்கணும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. இந்த இடத்துல கட்டாயம் அவருடைய மாம்சத்தை புசிக்கணும், அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணணும்னு சொல்றாரு. அப்ப இந்த இடத்துல நமக்கு என்ன புரியணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இப்ப ஆசரிக்கிறோம் இல்லையா, எப்படி திருவிருந்து ஆசரிக்கிறோம்? நம்ம ஒரு அப்பத்தை எடுத்து, அதாவது எல்லாரும் ப்ரொடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, ப்ரொடக்ஷன் பண்ணி அப்பம்னு ஒன்று, அவங்க சாப்பிட்ட அப்பம் வேற. இப்போ நம்ம அதற்கு மாதிரியாக ஒரு அப்பத்தை எடுத்து அதை எடுத்து நம்மளுடைய சரீரம் நினச்சி புசிக்கிறோம். அடுத்து திராட்சை ரசம் மாதிரி ஒரு மாதிரி எடுத்து அதையும் வந்து அவருடைய ரத்தம்ட்டு புசிக்கிறோம். இப்படி தான் திருவிருந்து நம்ம பண்ணுறோம். ஆனால் இதோடைய உண்மையான சாராம்சம் இது மட்டும் பத்தாது. இது ஒரு அதாவது அடையாளமாக என்ன இருக்கலாமே ஒழிய அதோடைய உண்மையான சாராம்சம் என்ன, எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எப்படி ஞானஸ்நானம் ஒரு அடையாளமாக இருந்தாலும் அவருடைய ஆவிக்குள்ள பரிசுத்தாவினால பெற ஸ்நானத்தை தான் உண்மையான ஞானஸ்நானம்ங்கிற அர்த்தம் மாதிரி இங்கேயும் நம்ம வார வாரம் சர்ச்சில் இல்லை மாசத்துக்கு ஒரு தடவை திருவிருந்து நம்ம பண்றது அது ஒரு அடையாளமே தவிர அதற்கு உண்மையான சாராம்சம் பின்னாடி, அதுக்கு பின்னாடி நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப கவனிக்க வேண்டியது. அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்ன சாராம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க என்ன சொல்ல வர்றாரு, அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணணும்னு சொல்றாரு. யோவான் 6ஆம் அதிகாரத்துல 54வது வசனத்துல. திரும்ப 56வது வசனத்துல, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு என்னிலே நிலைத்திருக்கிறான். என்னிலே நிலைத்திருக்கிறான்னு சொல்றாரு. அதை சாப்பிட்டாதான் ஜீவன் சொல்றாரு. அவனுக்குள்ள அது இருந்தாதான் ஜீவன் இருக்கும், அதை புசிக்கலைன்னா அவன்கிட்ட ஜீவன் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவும் சொல்லிட்டு வானத்துல இருந்துறீங்கன்னா அப்பம் அவர்தான் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அப்ப எப்படி இப்ப நம்ம அவரை புசிக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க அழகா அவரு சொல்லியிருக்காரு, உங்கள் பிதாக்கள் சொன்ன சாப்பிட்ட மாதிரி மன்னாவை போன்று இது கிடையாது. அப்படின்னா மாம்ச பிரகாரமா சாப்பிட்ற சாப்பாட்டை அப்பத்தையோ இல்லை ஏதோ ஒன்று எடுத்து சாப்பிட்றதா இங்க சொல்லலை. 63ஆம் வசனத்தை வாசிச்சா நமக்கு தெளிவா தெரியும். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. அப்படின்னா என்னன்னா, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது அப்படிங்கிறது இவர் இவ்வளவு நேரம் சொன்ன மாம்சத்தை புசிக்கணும், ரத்தத்தை பானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னது அவருடைய மாம்ச பிரகாரமான ஒரு சரீரம் இருக்கு இல்லையா, அதை சொல்ல வரல. அவரு ஆவியால், பசுத்தாவியால் எது மாம்சமானது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வார்த்தை மாம்சமாச்சு. யோவான் 1ஆம் அதிகாரத்துல 14ஆம் வசனத்துல சொல்லப்பட்டபடி அந்த வார்த்தை மாம்சமாச்சு. அந்த மாம்சம் இப்ப நம்ம கிட்ட வார்த்தையா இருக்குது. இவர்கள் யோசிக்கிற மாதிரி, அதாவது சீஷர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா 61ஆம் வசனத்துல இயேசு தமக்குள்ளே அறிந்து, அதாவது சீஷர்கள் அதை குறித்து முறுமுறுக்கிறார்கள் என்று இயேசு தமக்குள்ளே அறிந்து அவர்களை நோக்கி, இது உங்களுக்கு இடரலா இருக்கிறதோ? ஏன் அப்படின்னா இதை எப்படி நம்ம அவருடைய இதை சாப்பிட முடியும், எப்படி அதை பண்ண முடியும் அப்படின்ட்டு அவர்களுக்குள்ள முறுமுறுக்கிறார்கள். அப்பதான் அவர் சொல்றாரு, நீங்க நினைக்கிற மாதிரி அவருடைய சரீரம்னா அந்த மாம்சத்தை புசிக்கிற, அதாவது சரீரத்தை புசிக்கிறது இல்ல, எது சாப்பிடணும்னு சொல்றாரு? யோவான் 6ஆம் அதிகாரம் 63ஆம் வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அப்ப இவர் சொன்ன வசனங்களை நம்ம என்ன பண்ணணும்? சாப்பிடணும்.
இந்த வசனத்தை தான் ஜெபத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிற மாதிரிலையும் அவர் அதைத்தான் சொல்றாரு. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு தந்தருளும் அப்படிங்கிறதும் அதே வசனத்தை தான். இங்க சொல்லப்பட்டதும் அவருடைய ஜீவனுள்ள வசனத்தை தான். இந்த வசனத்தை நம்ம உட்கொண்டாதான் ஜீவன் நமக்குள்ள இருக்கும். அந்த ஜீவனை எப்படி அறியணும், அந்த ஜீவனை எப்படி அடையணும் அப்படின்னா, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொண்டால்தான் நித்திய ஜீவன் நமக்கு கிடைக்கும். அப்ப எல்லாத்தையும் நம்ம டேலி பண்ணி பார்த்தா கரெக்டா இருக்கும். இயேசு அவர்களை நோக்கி 53ஆம் வசனத்துல என்ன சொல்றாரு? நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அப்ப நித்திய ஜீவன்னா என்ன? அவருடைய மாம்சத்தை புசிக்கணும், அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணணும் அப்படின்னா இந்த சத்திய வசனங்களை நாம் உட்கொண்டு இந்த சத்திய வசனத்தையினுடைய உண்மையான சத்தியங்களை, அதாவது ரகசியங்களை தேவனுடைய சித்தத்தின்படி அறிந்து கொண்டு அதற்குள்ள நம்ம வாழ்ந்து காட்டுவதுதான் அவருடைய சரீரத்தை புசிக்கிறது, அவருடைய இரத்தத்தை பானம் பண்றது. இதை தான் இங்க அவரு சொல்லி நமக்கு புரிய வைக்கிறார். இதை அவங்களுக்கு புரியாம தான் என்ன சொல்றாங்கன்னா முறுமுறுக்கிறாங்க. எப்படி வந்து 52ஆம் வசனத்தை யூதர்கள் கேட்கிறாங்க, இவன் தன்னுடைய மாம்சத்தை எப்படி நமக்கு புசிக்க கொடுப்பான் என்று தங்களுக்குள்ளே வாக்குவாதம் பண்ணினார்கள் அப்படின்னு இருக்கு. அடுத்தது ஒண்ணு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. இங்க எல்லாமே நான் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்குதுன்னு சொல்லும் போது என்ன, ஒரு இடத்துல எல்லாரும் பின்வாங்கி போறாங்க. அப்ப 68ஆம் வசனத்துல 67, 68 பார்த்தோம்னா, அப்பொழுது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ என்றார். சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே அப்படின்னு சொல்றாரு. அப்ப இங்க சொல்லப்பட்ட சரீரமும் இரத்தமும் சரீரத்தையோ இரத்தத்தையோ வந்து குறிக்கல, அங்க சொல்லப்பட்டது வசனங்களை தான் குறிக்குது. ஆனாலும் மாம்ச பிரகாரமாக அவர் சரீரத்தையும் இரத்தத்தையும் அவர் என்ன பண்றாரு? நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அதை எல்லாவற்றையும் சிலுவையில் ஒப்பு கொடுத்து தன்னுடைய உயிரை நமக்காக கொடுக்கிறார். அதற்கும் என்ன இருக்குது? சக்தி இருக்குது. அந்த மாம்சத்திற்கும் அவர் என்ன பண்றாரு? அது பஸ்காவுடைய ஆடு எப்படி அடிக்கப்படுதோ அதே மாதிரி இயேசு கிறிஸ்து பஸ்கா அன்னைக்கு அவரு அடிக்கப்பட போகிறார். அத முன்னாடியே அவர் என்ன பண்றாரு? ராப்போஜனத்துல இது எல்லாவற்றையும் அவரு எவ்வளவு புரிய வைக்க முடியுமோ தன்னுடைய சீஷர்களுக்கு புரிய வைக்கிறார். வார்த்தை மாம்சமாகி நான் வந்துட்டேன், வந்ததுக்கு அப்புறம் இந்த மாம்சத்தை எல்லாருடைய பாவ மன்னிப்பை பெறுவதற்காக ரத்தம் சிந்த போகுது இந்த ஆடு. எது? இந்த தேவ ஆட்டுக்குட்டி ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ண போறாரு? தன்னுடைய இரத்தத்தை சிந்த போறாரு. அந்த இரத்தத்தை சிந்த போறது எதற்கு அடையாளம் அப்படின்னா, எல்லா பாவங்களும் செய்கின்ற இந்த மனுக்குலத்தை மீட்பதற்காக அவர் அந்த இரத்தத்தை சிந்த போறாரு. பஸ்கா ஆடாகிய இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட போகிறார். அதற்கு முன்னால ஒரு நினைவு கூறுதல் எது? ராப்போஜனத்தை என்றென்றைக்கும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறதற்காக இந்த ராப்போஜனத்தை செய்ய சொல்றாரு. அந்த ராப்போஜனத்தை வெறுமனே நம்ம ஒரு அப்பத்தை எடுத்தோ ஒரு சாப்பாடை சாப்பிட்டோ வெறும் அடையாளமா மட்டும் செய்யக்கூடாது. அந்த ராப்போஜனத்தை செய்யும் பொழுது அவருடைய வசனத்தில் நம்ம இருந்து அவருடைய வசனத்தை உண்மையாக தியானித்து, அவருடைய வசனத்தை உண்மையாக தியானிப்பதோடு மட்டுமல்லாமல் அதில் வாழ்ந்து அதனால் நாம் ஜீவனை பெற்று அதனோடு சேர்த்து நாம் இந்த ராப்போஜனத்தை நம்ம என்ன பண்ணணும்? ஆசரிக்க வேண்டும். இத இன்னும் நம்ம தெளிவா பார்க்கலாம் அப்படின்னா, இதே மாதிரி உள்ள வசனங்கள் எங்க இருக்கு அப்படின்னா 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்துல பவுலும் இதை பத்தி பேசுறாரு. எப்படி பேசுறாரு அப்படின்னா 20வது வசனத்துல இருந்து வாசிக்க கேட்போம். நீங்கள் ஓரிடத்தில் கூடி வரும்போது அவனவன் தன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான். ஒருவன் பசியாயிருக்கிறான், ஒருவன் வெறியாயிருக்கிறான். இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராப்போஜனம் பண்ணுதல் அல்லவே. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, கர்த்தருடைய ராப்போஜனம் அப்படிங்கிறத அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, நினைவு கூறுதலாக பண்ணிட்டு வர்றாங்க. அப்படி பண்ணிட்டு வர்றதுல இவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, வெறும் சாப்பிடுறது, அப்பத்தை சாப்பிடுறது, ரசத்தை சாப்பிடுறது, பந்தியில உட்காந்து சாப்பிடுறது, அதுதான் வந்து ராப்போஜனம், கர்த்தருடைய ராப்போஜனம் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. உனக்கு பசிச்சுச்சுன்னா முன்னாடியே சாப்பிட்டுட்டு வா. ஆனா இங்க உட்காந்து பந்தி அமர்ந்து நம்ம ராப்போஜனம் பண்ணணும் அப்படின்னா அவருடைய வசனத்தை நினைவு கூர்ந்து, அவருடைய வசனத்தை தியானித்து, அவருடைய வசனத்தில் நாம் வாழ்ந்து அந்த இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்டு மரணத்தை நாம் தெரிவிப்பதற்காக, நினைவு கூறுவதற்காக என்றென்றைக்கும் இன்று வரைக்கும் அதை உண்மையாக அந்த ராப்போஜனத்தை ஆசரிக்க வேண்டும். அப்படிதான் பவுல் சொல்றாரு. அதை இன்னும் வாசிச்சா நமக்கு புரியும். 22ஆம் வசனத்திலிருந்து, அதாவது 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா? தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா? உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்? இதை குறித்து உங்களை புகழ்வேனோ? புகழேன்.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்ன அப்படின்னு சொல்றாருன்னா, அந்த ராப்போஜனத்துல பவுல் உட்காரல. ஆனா ராப்போஜனம் எப்படி நடக்கணும், எதன் அடிப்படையில் நடக்கணும் அப்படிங்கிறத இவர் சொல்லி கொடுக்கிறாரு. ஏன்னா யார்கிட்ட கத்துக்கிட்டாரா? நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில் கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே, காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே, இது எல்லாமே அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்து மூலமாக அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பவுலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அன்று ராத்திரியிலே இங்க நல்லா நம்ம கவனிக்கணும், அந்த பந்தியில் இருந்தது 12 சீஷர்கள் மட்டும்தான். இதை தவிர வேற யாருக்கு காமிச்சு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அது பவுலுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கே ஒழிய, அது அவர் தான் 12 அப்போஸ்தலரோட என்ன ஆகிறாரு, இவர் தான் சேர்த்து கொள்ளப்படுகிறார். இதுதான் தேவ சித்தம். இவர் தான் செலக்ட் பண்றாரு. 12 பேரை செலக்ட் பண்ணாரு. ஒரு ஆள் என்ன பண்ணிட்டான், காட்டி கொடுத்துட்டான். திரும்ப என் பின்னால வா அப்படிங்கிறத 12 பேரையும் டைரக்டா கூப்பிட்டு இருக்காரு. அதே மாதிரி திரும்பவும் என் பின்னால வா அப்படின்னு கூப்பிட்டது பவுலை தான் கூப்பிட்டுருக்காரு. ஆனா அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தல நடவடிக்கைகள் அப்போஸ்தலர்கள் முதல் அதிகாரத்துல அவர்கள் சீட்டு போட்டு தேர்ந்தெடுத்தார்கள். அது தேவனுடைய சித்தமா இல்லையா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஆனா உண்மையாவே தேவனுடைய சித்தம் எது அப்படின்னா 12வது அப்போஸ்தலனாக தேர்ந்தெடுக்கப்பட்டது இந்த பவுல் தான். ஏன்னா இது நமக்கு 2 சாட்சிகள் இருக்குது. ஒன்னு, பவுலை டைரக்டா கூப்பிட்டது இயேசு கிறிஸ்து தான். அவன் கொல்ல தமஸ்குல எப்பவும் கொல்றதுக்கு போகும்போது முள்ளில் உதைக்கிற உனக்கு கடினமாம், நீ என்ன பண்ணணுங்கிறத உனக்கு சொல்லப்படும் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா 12வது அப்போஸ்தலனாக அவரை பின்னால வர சொன்னது இந்த பவுலை தான். அது மட்டும் இல்லாம அந்த கர்த்தருடைய ராபோஜனத்தில் பந்தியில அன்னைக்கு 12 கூட தான் அவர் இருந்தார் இல்லையா, வேற யாருமே அவர் கூட இல்ல. மரியாலோ மார்த்தாலோ வேற இயேசுடைய தாயோ யாருமே அந்த ராப்போஜனத்தில் இல்ல. அந்த ராப்போஜனத்தை பற்றி இன்னொரு ஆளுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்குதுன்னா அது பவுலுக்கு தான் சொல்லப்பட்டிருக்குது. அதனாலதான் அவர் இந்த ராப்போஜனத்தை பற்றி வேற எந்த அப்போஸ்தலனும் எழுதல. ஆனா பவுல் எழுதியிருக்காரு. எவ்வளவு அழகா அதை ஒண்ணு கூட மாறாம சொல்றாரு பாருங்க. ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது. ஒண்ணு கூட மாறல பாருங்க. அவர் சொன்னது எப்படி இருக்குது? மத்தேயு 26ஆம் அதிகாரத்தில் 28ஆம் வசனத்துல, இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கையாய் இருக்கிறது. இரத்தத்தை சிந்தப்படுகிற போது அவர் சொன்னது புது உடன்படிக்கை. இங்கேயும் அதே மாதிரி என்ன சொல்றாரு? போஜனம் பண்ணின பின்பு என்ன பண்றாரு?
அப்பத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு? இந்த பாத்திரம் எதற்கு அடையாளமா இருக்குதான்? புதிய உடன்படிக்கைக்கு. அது என்ன புதிய உடன்படிக்கை அப்படின்னா, நீங்கள் நான் எப்படி உங்க மேல அன்பா இருக்கணும் அதே மாதிரி நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள். இந்த அன்புக்கு பாத்திரமாக எப்படி நடக்குது அப்படின்னா, அந்த அன்பின் உச்சக்கட்டம் எதுல நடக்குது அப்படின்னா, அவர் தன்னுடைய உயிரை கொடுத்து என்ன பண்ணிருக்காரு? பாவ மன்னிப்பை நமக்கு வாங்கி கொடுத்திருக்காரு. இதுதான் அந்த புதிய உடன்படிக்கை. அந்த புதிய உடன்படிக்கையில எவ்வளவு தூரம் அழகா சொல்றேன்னா, நீங்கள் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள், ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வரும் அளவும், திரும்ப வரும் அளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இதுதான் அவரு சொல்ல நமக்கு புரிய வைக்கணும்னு ஆசைப்படுற காரியம் இதுதான். கர்த்தருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்னா, அவர் நமக்காக அடிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டு நமக்கு பாவ மன்னிப்பை கொடுத்திருக்காரு. இதை என்றென்றைக்கும் நினைவு கூறுதலுக்காக இந்த ராபோஜனத்தை உண்மையான சத்தியத்தோடு அவரை உணர்ந்து இதை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. இதுல இன்னொன்னு என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, பாவ மன்னிப்பு உண்டாகணும் அப்படின்னா உடனே இந்த ராப்போஜனத்தை மட்டும் பண்ணா பத்தாது. ஆனா அதோட சேர்ந்து இன்னொன்னு இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 1 யோவான்ல 1ஆம் அதிகாரத்துல 9வது வசனத்தை நம்ம வாசிச்சா நமக்கு புரியும். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அப்ப இதுல இருந்து நமக்கு நல்லா புரியுது, பாவங்களை நாம் உணர்ந்து அவரிடம் அறிக்கையிட்டு அந்த இயேசு கிறிஸ்துவுடைய சரீரமாகிய வசனத்தை நாம் தியானித்து அடையாளமாக அவருடைய அந்த ராபோஜனத்தை நாம் எந்த சாப்பாடு வேணாலும் இருக்கலாம், எந்த விதமான, அதாவது ஒண்ணுமே இல்லாட்டினாலும் எந்த சாப்பிடக்கூடிய எந்த பொருளா இருந்தாலும் சரி, அதை நினைவு கூர்ந்து அவருடைய மரணத்தை நினைவு கூர்ந்து இந்த ராப்போஜனத்தை புனிதமாக நாம் என்ன பண்ணணும், ஆசரிக்க வேண்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பல சர்ச்சில் பல, அதாவது பெயரளவில் உள்ள சபைகள்ல என்ன நடக்கும் அப்படின்னா, பந்தி அமர்றது அப்படின்னு சொல்லி மத்தியானம் சாப்பாடு போடுவாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, அது கர்த்தருடைய பந்தின்னு சொல்லுவாங்க. ஆனா மக்கள் என்ன நினைச்சு வருவாங்கன்னா, இன்னைக்கு மத்தியானம் நமக்கு இங்கே சாப்பாடு போடுவாங்க, அது ராப்போஜனம் நினைக்காம, அதாவது கர்த்தருடைய பஸ்கான்னு நினைக்காம, கர்த்தருடைய பந்தின்னு நினைக்காம என்ன நினைப்பாங்கன்னா, இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு இச்சையில ஒரு அற்பமான எண்ணத்தோடு வந்து அங்கே அமருவாங்க. அதை தான் அப்படி பண்ணாதீங்கன்னு பவுல் சொல்றார். நீ முன்னாடியே உனக்கு பசிச்சுன்னா முன்னாடியே சாப்பிட்டு வா. ஆனா அன்னைக்கு அப்ப அந்த நேரத்துல பண்றது அவருடைய மரணத்தை நம்ம நினைத்து பார்த்து அவருடைய சரீரமாகிய வசனத்தை நாம் உட்கொண்டு அவருடைய இரத்தம் நம்முடைய பாவ மன்னிப்பு உண்டாகும்படி சிந்தப்பட்டதை நம்ம ஐக்கியமாக உணர்ந்து அதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த நேரத்துல நம்ம பாவங்களை உணர்ந்து அவரிடம் அறிக்கையிட்டு அவரிடம் என்ன பண்ணணும்? பாவ மன்னிப்பையும் பெறணும். இப்படி நம்ம சுத்திகரிப்பதற்காக, நம்மை சுத்திகரிப்பதற்காக அவர் நமக்கு கொடுத்த ஒரு எளிமையான கர்த்தருடைய ராப்போஜனமாக இருக்குது. இதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம உண்மையா செய்யறோமோ அந்த அளவுக்கு நம்ம பாவத்திலிருந்து விடுதலை ஆயிட்டே இருப்போம். இல்லாட்டினா அதை அபாத்திரமாக நம்ம செஞ்சோம்னா அதுக்கு தான் பவுல் என்ன பண்றாரு? கடிந்து கொள்றார். எண்ணத்தினாலெனில் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், எண்ணத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்றும் நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பண்ணுகிறான். இதுதான் ரொம்ப முக்கியம். அபாத்திரமா எல்லாரும் பண்றாங்க அதனால நானும் பண்றேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. பசியா இருக்குது அதனால இந்த சாப்பிட்றேன் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. அதை ஆவியோடு ஆத்மாவோடு நம் சரீரத்தோடு அதை நம்ம ஆசரிக்க வேண்டும். ஆவியோடு இயேசு கிறிஸ்துவை நினைத்து அவருடைய அன்பை நினைத்து அவர் நமக்காக சிந்தப்பட்ட இரத்தத்தை நினைத்து நாம் அதில் அன்பு கூற வேண்டும். ஆத்மாவோடு எப்படி அப்படின்னா அந்த ஆத்மாவோ இருக்கிற அந்த இச்சைகள் எல்லாவற்றையும் களைந்து போட்டு அவரை ஆத்மாவில் அவரை மட்டும் உள்ள வர வைத்து அதை நினைத்து அந்த மரணத்தை நாம் தெரிவிக்க வேண்டும். சரீரத்தோடுனா நாம் உண்ணும்போது அந்த பந்தியை உண்ணும்போது அந்த அப்பத்தையோ அந்த சாப்பாட்டையோ எதையோ உண்ணும்போது அவரை முழுவதுமாக அந்த வசனத்தை நாம் தியானிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த வசனத்தில் நாம் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழுத்தமான ஒரு திட நம்பிக்கையான புது உடன்படிக்கையாக நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி நாம் ஆவியோடும் ஆத்மாவோடும் சரீரத்தோடும் அந்த ராப்போஜனத்தை நாம் செய்ய வேண்டுமே ஒழிய பெயருக்காக எல்லாரும் செய்யறாங்க, ஏதோ இது கடமைக்குன்னு கட்டாயம் இது ஒரு நாள் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம செய்யறது அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறோம். அந்த ஆட்டுக்குட்டி, தேவ ஆட்டுக்குட்டி நமக்காக சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தை நாம் தெரிவிக்கிறோம். அந்த இரத்தம் மூலமா நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகிவிட்டது என்பதை நாம் தெரிவிக்கிறோம்.
இதை நம்ம இப்படி நம்ம ஆசரித்து வந்தால் இது உண்மையான தேவனுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ராப்போஜனமா இருக்குது. இப்படி புனிதமாக நாம் செயல்படுத்தி நாம் நம்மை இயேசு கிறிஸ்து மூலமா நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் நீதியும் வல்லவருமாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட சத்தியத்தை நாம் நன்று நம்ம தியானித்து மீண்டும் ஒரு தடவை தியானித்து மீண்டும் ஒரு தடவை இந்த வசனங்களெல்லாம் வாசித்து அவருக்கு பிரியமாக நடக்க நாம் முயற்சிப்போம். அடுத்த சத்திய வசனத்துல இன்னொரு சத்திய வசனத்தை நம்ம பார்ப்போம்.